Bethesda Mission Trust வழங்கும் இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் என்கின்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேவ செய்தி அளித்து உங்கள் அற்புதத்துக்காக ஜெபிப்பவர் ரெவரண்ட் பி. சாம்சன் காமராஜ் அவர்கள். தேவ செய்தியை கேட்டு பயன்பெறுங்கள், அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள். 8ஆம் சங்கீதம். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதாக இருக்கிறது. உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர். பகைஞனையும் பழிகாரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்கள் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பெலன் உண்டு பண்ணினீர். உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர். மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். உம்முடைய கரத்தின் கிரியைகள் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் காட்டு மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் சமுத்திரத்து மச்சங்களையும் கடல்களில் சஞ்சரிக்கிறவைகளையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதாய் இருக்கிறது.
இந்த சங்கீதத்தை நாம் தியானிக்கும் போது பாருங்க, நம்முடைய தேவனின் மகத்துவம் என்கிற ஒரு தலைப்பிலே நாம் தேவனுடைய வார்த்தையை நாம் பார்க்க போகிறோம். மகத்துவமான தேவன் நம்முடைய தேவன். நம்முடைய தேவன் யார் என்றால் மகத்துவம் உள்ளவர். ஹல்லேலூயா. எப்படிப்பட்டவர்? மகத்துவம் உள்ள தேவன். எப்படி என்று சொன்னால், அங்கே சங்கீதக்காரன் சொல்லும்போது சொல்றாரு, எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே. யார் அவர் என்றால் எங்கள் ஆண்டவர். ஹல்லேலூயா. எப்படி சொல்லலாம்? எங்கள் ஆண்டவர். ஆமென். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர். யார் இவர்? மகத்துவமுள்ள தேவன். ஆமென். மகத்துவமுள்ள தேவன் யார் என்றால் எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர். சொல்லுங்க பார்க்கலாம், எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர். ஹல்லேலூயா. அப்படி சொல்லும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? உங்க ஆண்டவர் யாரு? எங்கள் ஆண்டவருங்க. அவர் மகத்துவமுள்ள தேவன். ஆமென். நம்முடைய வாழ்க்கையில மகத்துவமான காரியங்களை அவர் செய்கிறவராய் இருக்கிறார். அதனாலதான் எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே அப்படி சொல்லிட்டு அடுத்தால் சொல்றாரு, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதா இருக்கிறது. பூமி எங்கும் அவருடைய நாமம் மேன்மை உள்ளது. ஹல்லேலூயா. ஆண்டுடைய நாமத்தை சொன்னா இன்றைக்கு உலகத்தில் எங்கனாலும் சரி அவருடைய நாமம் மகத்துவம் உள்ளது. ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் மகத்துவம் உள்ள தேவன். அவருடைய நாமம் பூமி எங்கும் அங்கே அவருடைய வல்லமை உள்ள நாமமாக இருக்கிறது என்பதை நாம் அங்கே பார்க்கிறோம். எவ்வளவு மேன்மை உள்ளதாக இருக்கிறது. அவருடைய நான் முதல்ல அவர் யாருன்னா நம்முடைய ஆண்டவர். ஹல்லேலூயா சொல்லணும், உரிமையாக சொல்லணும். நம்முடைய ஆண்டவர், நம்முடைய ஆண்டவர், ஆண்டவராகிய கர்த்தர் அப்படி சொல்லி அதை சொல்லும் போதே நீங்கள் யார் அப்படி சொன்னால், நான் எங்களுடைய தேவனாகிய ஆண்டவர் அப்படி சொன்னால், எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லும் போதே அவர்தான். ஹல்லேலூயா. நீங்கள் அப்படி சொல்லி பாருங்க, உங்களுக்கு முன்னால் வருகிற பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி அப்படியே விலகி போகும். ஆமென். ஆமான்னு சொல்கிறவங்க ஹல்லேலூயா. உங்கள் முன்னால் இருக்கிற பிரச்சனைகள் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி அது அப்படியே மாறி போகும். ஆனால் சொல்லணும், என்ன சொல்லணும்னு சொன்னால் எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர். அடுத்தால ரெண்டாவது நீங்கள் பார்க்கும்போது என்ன நம்ம பார்க்குறோன்னு சொன்னாக்கி, ரெண்டாவது வசனத்தை வாசித்து பார்க்கிறோம்.
பழிக்காரனையும் அடக்கி போட,
பகைஞனையும் பழிக்காரனையும் அடக்கி போட, அடக்கிற தேவன் நம்முடைய தேவன். அவருடைய மகத்துவம் என்னன்னு தெரியுமா? அடக்கிறவர் பழிகாரனையும் பழி பாருங்க, பகைஞனையும் பழிக்காரனையும் அடக்கி போட
பகைஞனையும் தேவரீர் உம்முடைய சத்துருக்களின் நிமித்தம், குழந்தைகள் பாலகர் வாயினால் பெலனுண்டு பண்ணினீர்.
உம்முடைய சத்துருக்களின் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பலன் உண்டு பண்ணினீர். ஹல்லேலூயா. பாருங்க, இங்கே நாம் பார்க்கும்போது பகைஞனையும் பழிக்காரனையும் அடக்கி போட தேவரீர் அப்படின்னு சொல்றார். பாருங்க, பகைஞன் பழிக்காரன் யார்? நமக்கு விரோதமான எந்த காரியங்களாக இருந்தாலும் சரி, தேவனுடைய மகத்துவத்தில் பழிகாரனையும் பகைஞனையும் பழிகாரனையும் அடக்கி போடுகிற தேவரீர். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம விரோதமான காரியங்கள் பலவிதமாய் சத்துரு பலவிதமான காரியங்களை கொண்டு வரலாம். நம்ம நினைக்கிறோம் இந்த காரியத்தை நம்ம எப்படி நம்ம ஜெயிக்க முடியும், நம்மால முடியாது. ஆனால் தேவன் அடக்கி போடுவார். ஹல்லேலூயா. தேவன் அடக்கிற தேவனா இருக்கிறார். அவர் அடக்கி பகைஞனையும் பழிக்காரனையும் அடக்கிற தேவன். அதான் அவருடைய மகத்துவம். அது மட்டுமல்ல, தேவரீர் உம்முடைய சத்துருக்களின் நிமித்தம் குழந்தைகள் பாருங்க பாலகர் வாயினால் பலன் உண்டு பண்ணினீர். அப்போ என்ன பலன்? குழந்தைகள், பிள்ளைகள் அவங்க சொல்லுகிற வார்த்தை, அவங்க சொல்கிற வசனங்கள், அவங்க சொல்கிற ஜெபங்கள், இது நிமித்தமாக ஆண்டவர் என்ன செய்றார்னா பலன் உண்டு பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். ஆமென். அப்போ தேவன் அவர் யாரை இன்னைக்கு அவங்கள வச்சு சின்ன பிள்ளைகளை வைத்து கூட அவர் தம்முடைய வல்லமை வெளிப்படுத்துகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்தால இதுதான் முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம உரிமை பண்ணணும். அவர் எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதான் தேவனின் மகத்துவம் அப்படின்னு சொல்லி. இரண்டாவது நாம் பார்க்கும்போது பகைஞனையும் பழிக்காரனையும் அவர் அடக்கி போட தேவரீர், அவர் தான் அடக்கி போடுகிறவர். அடுத்தால குழந்தைகள் வாயினாலே பலன் உண்டு பண்ணினீர். குழந்தைகள் நிமித்தமாக, பாலகர் நிமித்தமாக பலனை உண்டு பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அடுத்தால நீங்கள் பார்க்கும்போது நாலாவது வசனத்தில்
மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன்.
அவன் எம்மாத்திரம். அடுத்தால மூணாவது காரியம் பார்த்தீங்கன்னாக்கி, மனுஷனை நீர் நினைப்பதற்கும், நினைக்கிறதுக்கு நாமெல்லாம் எம்மாத்திரம். அல்லேலூயா. நம்ம நினைச்சு ஆண்டவர் யார்? அவர் ஆண்டவருங்க, மகத்துவம் உள்ளவருங்க. ஆனால் அவர் நம்ம நினைக்கிறவராக இருக்கிறார். அவர் நம்ம நினைக்கிறார். அவர் நம்ம நினைக்கிறதுக்கு நாம் எம்மாத்திரம் நம்ம நினைக்கணும். அவர் நம்ம நினைப்பதற்கு நாம் எம்மாத்திரம் அப்படின்னு நாம நினைச்சு பார்க்கணும். ஹல்லேலூயா. நினைக்கிறீங்களா? இருக்கிறீங்களா? எங்க இங்கே தானே இருக்கிறீங்க எல்லாரும்? ஹலோ, இங்கே இருக்கீங்களா? இப்படி ஹல்லேலூயா. பாருங்க, நினைக்கிற தேவன் நம்முடைய தேவன். 115 சங்கீதம் 12ஆம் வசனத்தில் என்ன வசனம்? கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். ஏன், எதற்காக நினைத்திருக்கிறார்? கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். நம்மை நினைக்கிற தேவன் அவர் மகத்துவம் உள்ளவர். ஏன் அவருடைய ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் மகத்துவம் உள்ளவர் சொல்லி சொன்ன காரணம் என்ன தெரியுமா? அவர் பாருங்க, அந்த வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். அவர் என்ன செய்றாரு? பூமி எங்கும், முதல் வசனத்தில் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதா இருக்கிறது அவருடைய நாமம். ஆனால் அப்படிப்பட்ட தெய்வம் நம்ம நினைக்கிறாருங்க. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தெய்வம் நம்ம நினைக்கிறார். அப்படி நம்ம சொல்லணும், மனுஷரை நீ நினைக்கிறதற்கோ மனுஷகுமாரனை நீ விசாரிப்பதற்கும் அவன் எம்மாத்திரம். அல்லேலூயா. நினைக்கிறேன், என்ன நினைக்கிறீங்கப்பா? முதல்ல என்ன நினைக்கிறீங்க, ரெண்டாவது என்னை விசாரிக்கிறீங்க, மூணாவது நான் எம்மாத்திரம். ஹல்லேலூயா. உண்மையில ஆண்டவர் நம்ம நினைக்கிறாரா? நமக்கு எப்போ நமக்கு உபத்திரம் வருது, எந்த நேரத்தில் வருகிறது, உடனே நம்ம அவரை நோக்கி நாம் ஜெபிக்கும் போது அவர் நம்ம நினைக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்ம நினைத்திருக்கிறார். அவர் சிறுமையும் எளிமையுமானவர்களுக்கு அவர் துணையாக இருக்கிறார். கர்த்தா, நான் அவர் சொல்கிற சங்கீதக்காரர் சொல்லும்போது, கர்த்தாவே நான் சிறுமையும் எளிமையுமானவர், கர்த்தரோ என் மேல் நினைவாக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்ம மேலே நினைவாக இருக்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டு உண்மையிலே ஆண்டவர் என் மேலே நினைவாக இருக்கிறான்னு சொல்கிறவங்க, என் மேலே நினைவாக இருக்கிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மூணாவது காரியம் பார்த்தீங்கன்னா நினைக்கிற தேவன். நாலாவது அவர் விசாரிக்கிற தேவன். நாம் நினைக்கணும். அஞ்சாவது நான் எம்மாத்திரம். ஹல்லேலூயா. நான் எம்மாத்திரம். ஆண்டவர் என்ன நினைக்கிறதுக்கு நான் எம்மாத்திரம்னு சொல்லி நம்ம நினச்சிட்டோம். நம்ம பார்த்தீங்கன்னா அப்படி அதுக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னால், நம்ம தாழ்மை, நம்முடைய தாழ்மை அங்கே வெளிப்படுத்துகிறது. நான் ஏமாத்திரம். ஆண்டவர் நாலாவது ஏமாத்துறேங்க. இந்த ஸ்தானத்துக்கு வர்றதுக்கு நான் ஏமாத்துறோம்.
ஆண்டவருடைய சமூகத்தில் வருகிறதற்கு நான் எம்மாத்திரம், தேவன் என்னை உயர்த்தி வைத்திருக்கிறார், இதற்கு நான் எம்மாத்திரம். அப்போ அந்த தாழ்மையை அங்கே வெளிப்படுத்துறது. ஹல்லேலூயா. நாம் நம்மை எந்த அளவுக்கு நம்மை தாழ்த்துகிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். என்ன அடுத்த 5வது வசனத்தில் பாருங்க, நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர்.
தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர்.
ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு ஆச்சரியமான காரியம் தெரியுமா? தேவதூதர்ல சற்று தான் சிறியவனாக்கினே. ஆமென். தேவதூதர்கள் இன்னைக்கு தேவ சமூகத்தில் இருக்கிறாங்க, தேவனை துதித்து கொண்டிருக்கிறாங்க. சற்று சிறியவனாக்கினீர். சற்று சொன்ன அன்னைக்கு தேவதூதர்கள் அவங்க 9 வகையான நவக்கற்களால் உண்டாக்கப்பட்ட தேவதூதர்கள். அவர்கள் தங்களுடைய பிரசனத்தினால் இருக்கிறாங்க. அந்த பிரசனத்தில் தான் சொல்கிறார். ஏன்னா அப்படின்னா அவர் நம்ம இங்கே இருக்க மாட்டாங்க, அங்கே போயிடுவோம். அதுக்கு தான் சற்று சிறியவனாக்கினு சொல்கிறார். சொல்லிட்டு அடுத்தால சொல்கிறாரு,
மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர்.
மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். அல்லேலூயா. ஆனால் நமக்கு என்ன வச்சிருக்கிறார் தெரியுமா? மகிமை, கனம். தேவன் நம்மை மகிமைப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். அது மட்டும் தேவன் நம்மை கனப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். அவர் நமக்கென்று வைத்திருக்கிற மகிமையையும் கனத்தையும் நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் தகுதி உள்ளவர்களாய் மாற வேண்டும். ஆமென். ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய அவங்களுக்கு தகுதிக்கேற்ற மகிமையையும் கனத்தையும் வைத்திருக்கிறார். யாரை மகிமைப்படுத்தணும் தேவன் சித்தம் வச்சிருக்கிறாரோ அவர்களை நிச்சயமாக மகிமைப்படுத்துவார். அதற்கு நாம் தகுதி உள்ளவர்களாய் மாற வேண்டும். யாரை கனப்படுத்த நினைக்கிறாரோ அவர் கனப்படுத்துவார். ஹல்லேலூயா. அவர் யாரை கனப்படுத்த, யாராலும் சரி உங்களை கனப்படுத்த முடிவு பண்ணிட்டாருன்னா எப்படியாவது கனப்படுத்துவார். ஆமென். ஹல்லேலூயா. எந்த ஸ்தானத்திலே சரி. இன்றைக்கு ஒரு யாக்கோபுடைய குடும்பத்தில் ஒரே ஒரு மகன் யோசேப்பு, அவனை கனப்படுத்தணும் தேவன் சித்தம் வச்சிருந்தார். அல்லேலூயா. அவனை மேன்மைப்படுத்த நினைச்சிருந்தார், அவனை மகிமைப்படுத்த நினைச்சிருந்தார். ஆனால் அந்த யோசேப்பு என்ன செய்தார் தெரியுமா? அவர் அந்த குடும்பத்திலிருந்து சொப்பனத்தை கொடுத்தாரு. ஆனால் சொப்பனம் கொடுத்ததுக்கு பிறகு கூட அவனை சகோதரர்கள் எல்லாரும் அவனை வெறுத்தாங்க. ஆனால் இவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா? ஆண்டவர் அவனை நினைக்கிறார். அல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப நினைத்து அவர் சொன்ன காரியத்தை அவர் செய்தார். அந்த பார்வோன் தேசத்தில் பார்வோனுக்கு முன்பாக எகிப்து தேசத்துக்கு அதிபராக மாற்றினார். அதுதான் கர்த்தர் நினைத்திருக்கிற தேவன். ஹல்லேலூயா. அதனால தான் அவர் மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். அப்போ நாம் ஒவ்வொருவரையும் கனத்தினாலும் மகிமையினாலும் முடிசூட்டுகிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord. ஹல்லேலூயா. மகத்துவம், இன்னைக்கு மகத்துவம் உள்ள தேவன். எல்லாம் நம்ம ஜெபிக்கலாமா? நம்முடைய தேவன் மகத்துவம் உள்ளவர். எல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நம்ம ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் மகத்துவம் உள்ள தேவன். ஆமாம் ஆண்டவரே, கர்த்தாவே நம்ம ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீர் மகத்துவம் உள்ளவர், நான் விசுவாசிக்கிறேன். எல்லாம் ஜெபிக்கலாம், எல்லாம் ஜெபிக்கலாம். Praise the Lord. நீர் மகத்துவம் உள்ளவர். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென். ஆண்டவரே நன்றி கர்த்தாவே, நன்றி கர்த்தாவே, நம்ம ஸ்தோத்திரிக்கிறோம். ஆமாம் ஆண்டவர், உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் அது எல்லா சத்துருடைய கிரியைகளையும் கர்த்தர் அழித்து போடுகிற தேவனா இருக்கிறார். ஒருவேளை கடந்த நாட்களில் எத்தனையோ சத்துருக்கள் எத்தனையோ விதமான காரியங்கள் உங்களுக்கு விரோதமாக செய்தது உண்டு.
அது எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த நாட்களில் சொல்கிறார். அதை அழித்து போடுகிற கர்த்தர். ஹalleluya. அதை அழித்து போடுகிற கர்த்தர். ஆமென். ஹalleluya. நன்றி ஆண்டவரே. நீங்க சொல்லணும், எங்கள் ஆண்டவர் ஆகிய கர்த்தர், எங்கள் ஆண்டவர் ஆகிய கர்த்தர். ரிகா ஷபரத ரிபிகரபா. ஹாலே, எங்களுடைய ஆண்டவர். ஆமென். மகத்துவமுள்ள தேவன். ஹalleluya. மகத்துவமான காரியங்களை நீர் செய்கிற தேவனாய் இருக்கிறீர். உமக்கு நன்றி என்று சொல்ல கரங்களை தட்டி நன்றி சொல்லுவோமா? நீர் மகத்துவமான காரியங்களை எங்களுக்கு நீர் செய்ய போறீங்க. எட்டாவது மாதத்தில் எட்டாவது சங்கீதத்தின் மூலமாக நீர் எங்களோடு பேச போறதுக்காக, எங்களோடு பேசுறதுக்காக நன்றி என்று சொல்லி. ஹalleluya, ஹalleluya. நீர் நினைக்கிற தேவன் ஆண்டவரே, எங்களை விசாரிக்கிற தேவன் ஆண்டவரே. ஹalleluya. மனுஷனை நினைக்கிறதற்கும் ஆண்டவரே அவனை விசாரிக்கிறதற்கும் அவர் எம்மாத்திரம். ஆமா ஆண்டவரே, எங்களை நினைக்கிறீங்கப்பா. இந்த நாட்களை எங்களை நினைக்கிறீங்க ஆண்டவரே. ஆம், கர்த்தர் ஆபத்து வரும்போது, ஒரு நெருக்கம் வரும்போது, ஒரு கஷ்டம் வரும்போது எங்களை நினைக்கிற தேவனா இருக்கிறதுக்காக உமக்கு நன்றி, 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 நன்றி கர்த்தாவே. தேவ தூதர்களையும் சற்றினு சிறியவனாக்கினாலும் மழையினால் மகிமையினால் கனத்தினால் எங்களை ஆண்டவரே கர்த்தாவே முடிசூட்டுகிற தேவனா இருக்கிறதுக்காக நன்றி. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எங்களை மகிமையினால இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்த போகிறார், உங்களை கனப்படுத்த போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் என்னை இந்த மாதத்தில் கனப்படுத்த போறீங்க, மகிமைப்படுத்த போறீங்க. அதற்காக உமக்கு நன்றி என்று சொல்லி ஹalleluya, ஹalleluya. நன்றி ஆண்டவரே, நன்றி கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரப்பா. எங்களை ஆண்டவரே இந்த நாட்களிலே இந்த எட்டாவது மாதத்தில் எங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுக்க போவதற்காக உமக்கு நன்றி. ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரம். உங்களை நினைக்கிற தேவன், உங்களை நினைக்கிற என்னையா? ஆமா, உங்களை நினைக்கிறவ, உங்களை நினைக்கிறாருங்க. அது மட்டுமல்ல, அவர் விசாரிக்கிறார். என்னையா நினைக்கிறாரு? ஆமா, உங்களே விசாரிக்க போகிறார். என்னையா? ஆமா, நான் ஏமாத்துறேங்க. யார் தங்களை தாழ்த்துகிறார்களோ அவர் ஒவ்வொருவரையும் விசாரிக்கிறது மட்டுமல்ல, அவர்களை கனத்தினாலும் மகிமையினாலும் மூடி சூட்ட போகிறார். இந்த எட்டாவது மாதத்தில் கர்த்தர் செய்ய போகிற மகிமையான காரியங்களுக்காக நன்றி சொல்லி, ஆண்டவரை இந்த மாதத்தில் எங்களை கொடுக்கிற வாக்குத்தத்தத்துக்காக நன்றி என்று சொல்லி, தேவன் நம்ம கொடுக்கிற வாக்குத்தத்தத்துக்காக நன்றி சொல்லி நாம் ஜெபிப்போமா? ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நம்முடைய தேவன் வாக்குத்தத்தத்தின் தேவன். ஒவ்வொரு மாதமும் அந்தந்த மாதத்திற்குரிய வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்து அதன் மூலமாக நம்ம தேவனுடைய வார்த்தையை நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வாக்குத்தத்தத்தின் மூலமாக ஆவியானவர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். எத்தனையோ காரியங்களை நம்ம அறிந்து கொண்டிருக்கிறோம். கடந்த நாட்களில் நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார். அந்த வார்த்தையின்படி அநேகர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்க. உண்மையில நேற்று கூட சொன்னாங்க, உண்மையிலே இந்த வாரங்களில் வந்த செய்தி எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமான்னு சொல்லி உண்மையிலே ஆண்டவர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். ஆமென். இன்றைக்கு தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தத்துக்காக ஒரு சபையை நாம் கண்களை மூடி நாம் செபிப்போம். ஹalleluya. நன்றி ஆண்டவரே.
ஹல்லேலூயா. தேவன் நம்ம கொடுக்கிற வாக்குத்தத்தத்துக்காக நன்றிப்பா, நன்றி ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேங்க தாவே. ஹல்லேலூயா. Praise the Lord. இந்த மாதத்தில் தேவன் நம்ம கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னன்னு சொன்னா, கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். ஹல்லேலூயா. Praise the Lord. நன்றி ஆண்டவரே. இந்த வாக்குத்தத்தத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். செப்பனியா 3ஆம் அதிகாரம் 15வது வசனம். செப்பனியா 3ஆம் அதிகாரம் 15வது வசனம். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி, ஆக்கினைகளை அகற்றப் போகிறார். 8வது மாதத்தில் உங்கள் ஆக்கினைகள் அகற்றப்பட போகிறது. ஒருவேளை 7வது மாதத்தில் முடியலை, எத்தனையோ ஆக்கினைகள் சொல்றாரு. உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். ராஜாதி ராஜா உங்கள் நடுவில் இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். இந்த வாக்குத்தத்தத்துக்காக நம்ம நன்றி சொல்லுவோமா? ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தம் கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி என்று சொல்லுவோமா? ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறேங்க தாவே. செப்பனியா 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தின்படி. Praise the Lord. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வசனத்தினுடைய விளக்கங்கள், இந்த வசனத்தை குறித்து ஆழமான காரியங்கள் எல்லாம் வருகிற ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு வாரமும் இதனுடைய விளக்கங்களை நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். ஞாயிற்றுக்கிழமையில் ஆராதனை நேரலையிலையும் பார்க்கிறவர்கள் பார்க்கலாம், ஆராதனை பங்கு பெற்று கேட்கிறவர்களும் கேட்கலாம். Praise the Lord. ஹல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தத்துக்காக ஒரு விஷயம் எல்லாம் நம்ம நன்றி சொல்லி நம்ம ஜெபிப்போமா? நன்றி சொல்ல பாரு, எல்லாம் நன்றி சொல்லி நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். இந்த வாக்குத்தத்தங்களை கொடுத்ததுக்காக உமக்கு நன்றிப்பா, இந்த வாக்குத்தத்தங்களை கொடுத்ததுக்காக உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. ஆமாம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஏன் இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டு கொடுத்தான்னு தெரியல, அந்த ஜெப நேரத்தில் தேவன் கொடுத்தா இந்த வாக்குத்தத்த வசனத்தை ஜனங்களுக்கு சொல்லுன்னு சொன்னார். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். அந்த வாக்குத்தத்த வசனம் சொல்லுன்னு சொல்லி இதை கேட்கிற ஒவ்வொருவருடைய ஆக்கினைகளையும் கர்த்தர் அகற்றுகிற தேவனாக இருக்கிறார். ஆமென். ஆக்கினைகளை அகற்றுகிறவர். Praise the Lord. ஹல்லேலூயா. ஆக்கினைகளை அகற்றுகிறவர். யார் யார் சத்துருக்கள் இருக்கிறார்களோ சத்துருக்களை அவரே விலக்குகிறார், அவரே விலக்கி போடுகிறார். Praise the Lord. சத்துருக்களை விலக்கினார். ஹல்லேலூயா. சத்துருக்கள் விலக்கப்பட்டன, விலக்கினார்கள். ஹல்லேலூயா. விலக்கினார். ஹல்லேலூயா. இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். எங்கள் நடுவில் எங்கள் தேவன் இருக்கிறார் நாங்கள் விசுவாசிக்கிறோம். என் நடுவில் அவர் இருக்கிறார், என் நடுவில் அவர் இருக்கிறார். இனி இனி தீங்கை காணாதிருப்பார். ஒருவேளை கடந்த நாட்களில் எத்தனையோ தீங்குகள் உங்களை துக்கப்படுத்திருக்கலாம், எத்தனையோ தீங்குகள் உங்களை வேதனைப்படுத்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு தேவன் 8வது மாதத்தில் அவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், இனி தீங்கை காணாதிருப்பார். விசுவாசிக்கிற கரங்களை தட்டி அந்த வாக்குத்தத்தம் தந்ததுக்கு அவங்க நன்றி என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஹalleluya, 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 ஹalleluya. வாக்கு தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உண்மை நாதரே, வாக்கு தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உண்மை நாதரே, வாக்கை நம்பி வந்து நிற்கிறோ, வல்ல ஆவி மாறி ஊற்றுமே, உந்தன் வாக்கை நம்பி வந்து நிற்கிறோ, வல்ல ஆவி மாறி ஊற்றுமே. தேவனே நீர் பெரியவர், பெரியவர், தேவனே நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், தேவனே நீர் நல்லவர், நல்லவர், தேவனே நீர் வல்லவர், வல்லவர், வாக்கை நம்பி வந்து நிற்கிறோ, வல்ல ஆவி மாறி ஊற்றுமே, உந்தன் வாக்கை நம்பி வந்து நிற்கிறோ, வல்ல ஆவி மாறி ஊற்றுமே, உந்தன் வாக்கை நம்பி வந்து நிற்கிறோ, வல்ல ஆவி மாறி ஊற்றுமே, உந்தன் வாக்கை நம்பி வந்து நிற்கிறோ. நன்றி ஆண்டவரே, வல்ல ஆவி மாறி ஊற்றுமே. ஹalleluya, ஹalleluya, praise the Lord. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். சேனைகளின் கர்த்தாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான நல்ல மனமகிழ்ச்சியான வேலைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதில் பங்கு பெற்ற பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த மாதம் முழுவதும் எங்களோடு கூட இருந்து எங்களை நீர் ஆண்டவர் பாதுகாத்து வழி நடத்தப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. தொடர்ந்து கர்த்தருடைய கரம் இருக்கட்டும், நாம மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும். செப்பனியா 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை எங்களுக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்திருக்கிறீங்க, அதுக்காக நன்றிப்பா. தொடர்ந்து கர்த்தர் கிருபை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்டதுக்காக ஸ்தோத்திரிப்போம்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த தேவ ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் கிருபையும் சமாதானமும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியோ ஏற்றிடுவோம். ஜெயமல்லேலூயா அவர் நாமத்திற்கே, ஜெயமல்லேலூயா அவர் நாமத்திற்கே. ஆமென். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயமல்லேலூயா அவர் நாமத்திற்கே, ஜெயமல்லேலூயா அவர் நாமத்திற்கே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. Praise the Lord. எல்லாரும் கர்த்தர் நாமத்தினால் ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதம் மற்றும் அற்புதங்களை கீழ்கண்ட எங்கள் முகவரிக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்கள் மின் அஞ்சலுக்கு அனுப்பி வையுங்கள். எங்கள் ஜெப குழுவினர் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை உங்களுக்காக ஜெபிப்பார்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி Reverend P Samson Kamaraj, Bethesda Mission சபை, எண் 11, சர்ச் தெரு, கலெக்டர் பங்களா பின்புறம், காஞ்சிபுரம் 631502. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் தொலைபேசி எண்கள் 9566954983 மற்றும் 6374334482. எங்கள் மின்னஞ்சல் முகவரி bmtvministries@gmail.com. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Peniel TV, where heaven draws near. Voices of praise, casting out fear. Hearts awakened by His embrace. As we see our God face to face.